அதிமுகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி. மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய முக்கால்வாசி வேலையை எடப்பாடி பழனிசாமி முடித்து விட்டார். இன்றைய தினம் கூட பாத்தீங்க அப்படின்னா திமுக மகளிர் உரிமை தொகை என சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாயை பெண்களுக்கு வங்கி கணக்கிலே செலுத்தி இருக்கிறது. மூன்று மாதங்களுக்கு ஆயிரம் ஆயிரம், அதே போல கோடைகால சிறப்பு தொகை என ஒரு இரண்டாயிரம் ரூபாய். திமுகவிற்கு பயம் என்பது வந்து விட்டது என இதை இதை வைத்து பார்த்தாலே நம்ம அனைவருக்கும் தெரிந்து தெரியுது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவின் சார்பாக வேட்பாளர் பட்டியல் என்பது, அது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பதும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஜெயலலிதா அம்மையார் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்த இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி தற்சமயம் பாத்தீங்கன்னா அதிரடியான ஒரு தகவல் என்பது அதிமுகவின் சார்பாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய ஸ்டேலிலே எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவில் முதற்கட்டமாக எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள், அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறோம், மீதம் இருக்கக்கூடிய தொகுதியில் அதிமுகவினர் எத்தனை பேர் போட்டியிடுகிறார்கள், அதிமுக மொத்தமாக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறது என அனைத்தையுமே அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நமது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு முதல் கட்டமாக வேட்பாளர் பட்டியல், அதாவது இப்போ நூத்தி ஐம்பதிலிருந்து நூத்தி அறுபது தொகுதிகளுக்குள் அதிமுக போட்டியிடுகிறது என்றால் கண்டிப்பாக ஒரு ஐம்பது தொகுதிகளுக்குரிய வேட்பாளர் பட்டியல் என்பது முதல் கட்டமாக வெளியிடப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பயம் என்பது வந்துவிட்டு, அதன் காரணமாகத்தான் பெண்களுடைய வாக்குகளை கவர வேண்டும் என சொல்லித்தான் மறுபடியும் அதாவது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயை பணத்தை வங்கி கணக்கிலே செலுத்தியிருக்காங்க. எத்தனை செலுத்தியிருந்தாலும் தமிழக மக்களுடைய நிலைமை என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். நம்முடைய மனநிலைமை என்பது யாருக்கு வாக்களித்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் மிக சிறப்பாக இருக்கும், அடுத்த ஐந்து ஆண்டுகள் திமுகவை வரவிடலாமா அல்லது திமுக ஆட்சியை வர வைக்கலாமா, அதிமுகவிற்கு வாய்ப்புகளை கொடுக்கலாமா என்பது தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும் அப்படின்னே கூட. இது ஒரு புறம் இருந்தாலுமே அதிமுகவின் சார்பாக இந்த முறை எழுபது தொகுதிகளுக்கு புதுமுக வேட்பாளர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் விசுவாசமா இருக்கக்கூடிய அந்த நபர்களை களம் இறக்க இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. ஏன் என்ன காரணம் என்று பார்த்தால், ஒருவேளை அதிமுகவிலோ அல்லது மற்ற நபர்களின் மூலமாகவோ எங் பொதுச் செயலாளர் பதவிக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ பிரச்சனை ஏதேனும் வந்தால் அந்த எழுபது நபர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு எழுபது நபர்களுக்கு இந்த முறை புதிதாக வாய்ப்புகளை வழங்க இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற தகவல் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளான அதிமுக திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.